நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ந- நடவு நட்டு எல்லாம் பண்ணி கதிர் வந்துருச்சு. பூக்கிற ஸ்டேஜ்லேருந்து கதிர் வர்ற ஸ்டேஜில் உங்களுக்கு வந்து முக்கியமாக இந்த நெல் பழம்னு சொல்லி அதிகமாக வருது. நெல் பழம் நெல் பழம்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து ஒரு பூஞ்சான நோய் தான் அது. அந்த ம், ஒரு வைரஸ் மாதிரி அஸ்டலாஜாஸ்டியான்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. வைரஸ் மாதிரி அது பரவி அது அப்படியே மஞ்சளாக அப்படியே வந்து மஞ்சளாக அப்படியே பழம் மாதிரி இருக்கும். அது அப்படியே கொஞ்ச நாளில் அப்படியே கரைஞ்சி இப்போ அப்படியே பறக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம நடந்து வரப்பில் நடந்து போனோம்னாவே அது அப்படி ப இது பண்ணோம்னா மஞ்சளாக பறக்கும். அது அடுத்த அடுத்த வயலுக்கும் ஈஸியாக பரவக்கூடியது. இது இது வந்துருச்சுன்னா உங்களுக்கு அதிகமான மகசூல் இழப்பை ஏற்படுத்தும். இது வந்தவங்களுக்கு, இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது முக்கியமாக வந்து இந்த உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல் ரகம்னு சொல்லி சொல்கிறோம்ல, கொஞ்சம் இந்த விலை கூட உள்ளது பிபிடி, அதிசய பொன்னி, பிபிடின்னு கர்நாடகா பொன்னின்னு சொல்கிறோம்ல, அது கோ நாற்பத்தி மூணு. அது பேரில் சொன்னோம்னா கோ நாற்பத்தி மூணு, சிஆர் ஆயிரத்தி ஒம்பது, ஏடிடி முப்பத்தி எட்டு, ஏடிடி முப்பத்தி ஒம்பது, பிபிடி ஐம்பத்தி ரெண்டு சைபர் ஒம்பது. இந்த நெல் இந்த மாதிரி ரகத்தில் இது அதிகமான தாக்குதல் ஏற்படும். கொ- இது வந்து சம்பா தாளடி இந்த பட்டத்துக்கு தான் அதிகமாக இந்த இது வர வரணும் வரும், இந்த நோய் தாக்குதல் வரும். மற்றபடி குருவை, கூடை குருவை இதிலெல்லாம் வராது. அது வந்து உங்களுக்கு இயற்கையாக கா நல்லா காயும், காய்ச்சலும் பச்சலுமாக இருக்கும், வெயில் நல்லாயிருக்கும். திடீர்னு கூட மழை பெஞ்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் நெல். இப்போ வந்து இது முக்கியமாக வந்து வெயில் ஓ வெயில் வந்து அதிகமாக பார்க்க முடியல. அந்த நட கிளைமேட் ஓவராக மூடிக்கிட்டு கிடக்கு. மான மழையும் தொடர்ந்து பெய்யுது. வயலில் தண்ணி தேங்குற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை சுத்தமாக வெட்டி விட்ருங்க. இந்த கிளைமேட் சூழ்நிலையில தான் இந்த இந்த நட அதிகமான நோய் தாக்குதல் மொத்தத்திலேயே வந்து ரெண்டு மூணு தடவை மருந்து அடிக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வந்து இந்த தடவை தான் வந்துச்சு. இது எல்லா விவசாயிகளுக்குமே செலவு, மருந்து செலவு கூட இருக்கும். இந்த நெல் நீங்கள் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி நான் நான் சொன்ன நெ நெல் ரகம் இந்த மாதிரி பிபிடி, முக்கியமாக பிபிடியில் நல்லா விலையை நல்லா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வரைக்கும் போகிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இது வர்றதுக்கு முன்னாடி தான் இதை நம்ம வந்து க காவந்து பண்ணணும். வந்துட்டுனா வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சிரமம். இப்போ நாங்கள் அடிக்கிற மருந்து வந்து பிளண்டோமைசின் இரநூத்தி ஐம்பது கிராம் இது. அதாவது நாலு ஏக்கருக்கு வந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் வாங்கணும். ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு நூறு கிராம் போதும்னு வச்சுக்கோங்களேன். பிளண்டோமைசின் இது வந்து ஒரு நானூற்றி இருபது ரூபா தான் கால் கிலோ பேக்கிங்கு, நானூற்றி இருபது ரூபா. கொஞ்சம் முன்ன பின்ன வரும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உரக்கடையிலையும். அப்புறம் அந்த பைலூம் பிஹெச்ஒய் எல்யூஎம் பைலூம்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு லிட்ரு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா. அது கொஞ்சம் காஸ்ட்லியான மருந்து. இது ரெண்டுத்தையுமே வந்து இப்போ நீங்கள் மருந்து போட்டதை கலவை போட்டதை பார்த்துருப்பீங்க. ஒரு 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 டேங்க்கு சும்மா ஒரு பத்து கிராம் போட்டிங்கன்னா போதும் அந்த பவுட்ரு. அதை போட்டுவிட்டு இந்த மருந்தை ஊற்றி விட்டு நல்லா சீந்திக்கு சீந்தி எப்படி அடிக்கிறோங்கிறத பாருங்கள். அந்த சீந்தியில் போனால் போதும். நல்லா பவர் ஸ்ப்ரேயராக வச்சுக்கிட்டு அடிக்கிற அடிக்கிற நல்லா பிடிச்சிங்கன்னா, இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா இது வந்து நெல் நோய் வராமல் நம்ம முன்னெச்சரிக்கையாக இது நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நோய் வந்ததுக்கப்புறம் செய்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நாங்கள் முன்கூட்டியே வந்து இந்த பூத்து இப்போ பூக்கிற டைம் கருது வந்து பூக்கிற டைம் ஒத்தலிக்கல் என்னமோ பார்த்துக்கோங்க. அந்த ஸ்டேஜ் பார்த்துக்கோங்க. கருதுன்னா எல்லா கருதுமே வரல, ஒவ்வொரு கருது வந்துக்கிட்டு இருக்குது, பூத்துருக்கு. இந்த டயத்தில் இந்த டயத்தில் நம்ம செஞ்சிட்டோம்னா இது வந்து ஓரளவு நம்ம வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இது வந்து சின்ன வச்சுக்கோங்களேன், அந்த அந்த இந்த பூசான மஞ்சள்னு சொல்கிறேன்ல, இது வந்துட்டுன்னா உங்களுக்கு நெல்மணி சுத்தமாக பாதிச்சிடும், உள்ளெல்லாம் கறிக்காய் போயிடும். இது வ வர்றது வந்து காட் நம்ம காற்றுலேயும் வரும், மண் நீர் இது மூலயமா பரவக்கூடியது. இதனால தான் உங்களுக்கு வந்து வயலில் தண்ணி இல்லாமல் இருக்குது பார்த்துக்கங்க. சுத்தமாக தண்ணியை வடி வடிகட்டி விட்டு தண்ணி இல்லாமல் இருக்கிறது முக்கியமான காரணம். இது வந்து நம்ம எல்லா வயல்லையுமே, அதாவது இப்போ இந்த மழை காலங்கிறதுனால நீங்கள் கூடுமான வரைக்கும் தண்ணியே கட்டாதீங்க. நாங்கள்லாம் சுத்தமாக தண்ணியே கட்டலை. தண்ணி தேங்கி நிற்கவே கூடாது. தண்ணி இது தண்ணி இருந்துச்சுனாலும் பரவும், காற்றுலேயும் பரவும். இது அடுத்தடுத்த வயலுக்கு பக்கத்து பக்கத்தில் வந்து வய வச்சுருக்கவங்களும் சேர்ந்தாப்புல அடிச்சிடுறது நல்லது. இது வந்து முக்கியமாக அதாவது கரு அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு தடவையும் அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்க. நோய் இல்லைன்னா அந்த நோய் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அறிகுறி தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா ரெண்டாவது நட ஒரு தடவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம், இல்லைன்னா கூட விட்டுறலாம். அந்த அந்த இது இதோட அறிகுறி வந்து உங்களுக்கு பச்சை நிறம் பச்சையாக இருக்கும். பச்சையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதாவது அந்த கதிர் வர்ற ஸ்டேஜில் வந்து அந்த இலை வந்து பச்சையாக இருக்கும். ரெண்டு மூணு இதில் வந்து அப்படியே மஞ்சளாக மாறி அடுத்தது அடுத்த ஸ்டேஜ் வந்து மஞ்சளாக மாறும். மஞ்சளாக மாறி தான் உடஞ்சி அதுக்கப்புறம் இந்த காற்றுல பரவ பரவும். இது இந்த மாதிரி வந்துச்சுன்னா நெல் சுத்தமாக வெயிட் நிற்காது, நெல் கருப்பு கலரில் வந்துடும், நெல் விரும்பி வாங்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பிபிடி எல்லாம் வந்து அறுபது கிலோ மூட்டையே ரெண்டாயிரம் ரூபா தாண்டி போணுச்சு. அப்படியெல்லாம் போகிறப்ப வந்து இது இருக்கக்கூடாது. நீங்கள் அந்த மருந்து இல்லைன்னா கூட ப்ரொப்பினோ கோல் இருபத்தஞ்சி ஈசி ஒரு ஏக்கருக்கு இரநூறு மில்லியும், அப்படி இல்லைன்னா காப்பர் ஹைட்ராக்சைடு காப்பர் ஹைட்ராக்சைடு எழுபத்தி ஏழு டபிள்யூபி அது ஒரு ஐநூறு கிராம், இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று அடிக்கலாம். நீங்கள் நான் சொன்னது வந்து நாலு ஏக்கருக்கு உள்ளது தான் நான் சொன்னது. வந்து இந்த பிளண்டோமைசினும் அந்த பைலூமுங்கிற மருந்து வந்து நாலு ஏக்கருக்குன்னா நான் சொன்னது. நீங்கள் எத்தனை ஏக்கர் நட்டுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது வருமுன் காக்கணும் அப்படின்னு நம்ம, அதாவது நோய் மருந்து அடிக்காமல் காப்பாற்றணும்னு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தழைச்சத்து அதாவது யூரியா அதிகம் போடாதீர்கள். இதை வந்து நான் ஒவ்வொரு இதுலேயும் சொல்லிகிட்டு இருக்கேன்.
யூரியா வந்து ஒரு ஏக்கருக்கு நீங்கள் கருது வர்ற ஸ்டேஜில் வந்து சில பேர் யூரியா, நான் போன தடவை போட்ட வீடியோவில் வந்து யூரியா வந்து போடவே கூடாது அப்படின்னுலாம் சொன்னாங்க. அப்படியும் கிடையாது. யூரியா பொட்டாஸ் இல்லாமல் நம்ம கருது அறுக்கவே முடியாது. நெல் நல்லா தரமாக இருக்கவே இருக்காது. யூரியா வந்து ஏக்கருக்கு பதினெட்டு கிலோலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோலேருந்து போ வரைக்கும் போடலாம். இதுதான் பரிந்துரைக்கப்பட்டது. டிஎன்யூவில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வேளாண் அலுவலகத்தில் போய் கேட்டு பாருங்கள். அதாவது கருது வர்ற ஸ்டேஜில் போடுற போடக்கூடிய உரம் இது. அதாவது நெல் எப்படி இருக்குது, உங்கள் நெ உங்களோட வயல் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே அடியில் உரம் போட்டு அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ்லாம் நாங்கள் நிறையா சொல்லியிருக்கோம். ஜிங்க் சல்பேட் போடுறதை பற்றியும் சொல்லியிருக்கோம். ஜிங்கு குறைபாடுலேயும் இந்த மாதிரி தாக்குதல் வரும். அந்த இதெல்லாம் செஞ்சு நீங்கள் இதை போட்டிங்கன்னா யூரியாவை குறைச்சிடலாம். தலைச்சத்து வர அதிகமாக உள்ள உரம் கண்டிப்பாக குறைச்சி தான் போடணும். இன்னொன்று விதை நேர்த்தி, தரமான விதையாக வாங்கணும். நீங்கள் எங்கே விதை நெல் வாங்கினீங்கனாலும் எஃப் ஒன் எஃப் டூ இந்த இதோட இந்த மாதிரி வாங்குங்க. அதுலேயும் ஃபவுண்டேஷன் கிடச்சின்னா அது இன்னும் பெஸ்ட்டு பெஸ்ட்டு. சர்டிஃபிகேட் போக வேண்டாம், வேறு வழி இல்லைன்னா கூட வாங்கலாம். வாங்கினதுக்கப்புறம் விதை நேர்த்தி பண்ணி செஞ்சோம்னாலும் இந்த நோய் தாக்குதல் வந்து நமக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் குறையும். அதாவது இந்த விதை நெல்லை ஊற வைக்கிறது, அந்த ட்ரைகோடர்மா விரிடி இந்த மாதிரி நம்ம ஊற வெ விதை நேர்த்தி பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நோய் தாக்குதல் குறையும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரியும் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றினோம்னா தான் நம்ம அதிகமான விளைச்சல் கண்டிப்பாக எடுக்க முடியும். ஏற்கனவே நாங்கள் குருத்து பூச்சி, குருத்து புழு, இந்த மற்ற நோய் வர்றதுக்கெல்லாம் அடித்த என்னென்ன மருந்துன்னு சொல்லியிருக்கோம். இது தோகை பூச்சி, இந்த நெல் பழம் வர்றதை கட்டுப்படுத்துறதுக்கு முன்னெச்சரிக்கையாக தான் நாங்கள் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இந்த நெல் ரகங்கள் இப்போ நான் சொன்ன நெல் ஏதாச்சும் நட்டுருந்தீங்கன்னா நாற்பத்தி மூணு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புள்ளது. கோ நாற்பத்தி மூணு, சிஆர் ஆயிரத்தி ஒம்பது, ஏடிடி முப்பத்தெட்டு, ஏடிடி முப்பத்தி ஒம்பது, பிபிடி ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு இந்த நெல் நட்டுருந்தீங்கன்னா நீங்கள் கருது வர ஸ்டேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை செஞ்சுருங்க. இது வந்து ஒரு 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 இப்போ நான் சொல்கிறது நாலு ஏக்கருக்கு வந்து எங்களுக்கு செலவு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மருந்து, அடிக்கிறவங்களுக்கு ஒரு ஐநூறுரூவான்னு வச்சுங்களேன். அது கூட குறைச்சி வரும் ஒவ்வொரு ஏரியாவிலையும். அதை நீங்கள் கணக்கு பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரினா இது வந்து ஒரு மூட்டை நெல்லே இப்போ ரெண்டாயிரரூவா விற்கும்போது நம்ம இதில் கணக்கு பண்ணிவிட்டு விட்டுற வேண்டாம்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ முக்கியமாக போடுறோம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மாதிரி செஞ்சுருங்க. அதே நேரத்தில் நாங்கள் இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கோம். இயற்கை முறையில் நம்ம செய்யும்போது அதுக்கு வந்து நம்ம அந்த மீனமிலம் அடிக்கலாம். அந்த மாதிரி ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா நம்ம பஞ்சகாவியம் நம்மளே தயார் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோலாம் நாங்கள் போட்டிருக்கோம். அந்த மாதிரி கூட செஞ்சு அடிச்சிடலாம். வேப்பம் வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் வந்து நம்ம வயலில் கரைச்சிட்டோம்னா இயற்கை முறையிலே கண்ட்ரோல் ஆகும். அப்புறம் முக்கியமாக யானைக்கொம்பன் நோய் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இப்போ இந்த நேரத்தில் யானைக்கொம்பன் நோயும் தாக்குதல் இருக்கான்னு நீங்கள் கவனிச்சிக்கங்க. யானைக்கொம்பன் நோயில் இந்த மழை தண்ணி தொடர்ந்து மழை பெய்கிறது, தண்ணி வயலில் நிற்கிறது, இதனால தான் வர்றது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட அதுக்கு என்ன மருந்து அடிக்கிறதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அது யானை கொம்பன் நோய்க்கு அறிகுறி வந்து வெள்ளி மாதிரி நடு நடுக்குடத்தில் வெள்ளி மாதிரி வரும். அதையும் கவனிச்சுக்கோங்க. கூடுமான வரைக்கும் கருது வர்ற ஸ்டேஜில் இதை முக்கியமாக நீங்கள் கவனிச்சிட்டிங்கன்னா போதும். அப்புறமே உங்களுக்கு பால் பிடிச்சி பயிர் நெல் முத்திடுச்சுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த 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 மெத்தட் யானை பழ இந்த இந்த நெல் பழத்துக்கு வந்து இந்த முன்கூட்டியே நம்ம இதை செய்யலைன்னா ம வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மகசூல் இழப்பு நிறையா ஏற்படும். கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் இது பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்கூட்டியே செஞ்சுட்டு அதிக, ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு கடைசி நேரத்தில் கொட்டை விடக்கூடாது. இந்த மாதிரி நடைமுறை பண்ணிட்டு அதிக விளைச்சல் பெற்று அதிக லாபம் பெற வேண்டிக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயிகள் நலனுக்காகவும் விவசாயிகளோட லாபத்துக்காகவும் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.